எவ்வளவுதான் கிரகம் கெட்டு போயிருந்தாலும் கடவுள் இந்த மாதிரி வழிபாடு செய்யும்போது ஆளும் எதுவும் பண்ணாது, கோளும் எதுவும் பண்ணாது. சாப்பாட்டு குறையில்லாம மனிதன் வாழணும் அப்படின்னா அவன் ஆன்மா சிறப்பா. அந்த மாதிரி இந்த ஏழாம் வீட்டுல இருக்கக்கூடிய கிரகம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா, ஏழாம் வீட்டுல குரு இருக்கக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த மனைவி இடத்துல மிகப்பெரிய அட்ராக்ஷன் அப்படிங்கிறது இருக்காது. இவங்க இருப்பாங்க, எதிராளி இருக்க மாட்டாங்க. மனைவியோ அல்லது கணவனோ அந்த மாதிரி மாறி இருக்கும்போது அந்த உறவுகள் ஒன்றை தான் நம்ம என்ன சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா, பணம் தானே எல்லாத்தையோட முக்கியம். எவ்வளவு சொன்னாலும் பணம் வந்து மிக மிக இன்றியமையாத ஒன்றா போயிட்டு உலகத்துல. பணத்தை எவ்வளவு சம்பாதிப்பான் நம்ம பையன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நீங்க நல்ல தாரத்தை நல்ல பையனுக்கு நல்ல துணையா அல்லது பொண்ணுக்கு நல்ல துணையா அமைச்சு கொடுத்துட்டீங்கன்னாலும் அவங்க வாழ்க்கையில நல்லபடியா பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். ஜாதகம்னா என்ன, ஜாதகத்தை எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு குழந்தை பிறக்குது, டைமு, டேட்டு, எந்த ஊர் அப்படின்னு நம்ம வச்சு பார்க்குறோம். ஒவ்வொரு ஊருக்கும் அச்சாம்சமும் ரேகாம்சமும் மாறுபடும். அப்போ வந்து இந்த சூரிய உதயம் மாறுபடும் பொழுது கிரகங்களுடைய தன்மையும் மாறுபடும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜோசியர்கள் உங்களுக்கு ஜாதகம் கணிச்சு கொடுப்பாங்க. ஒரு குழந்தை வந்து எந்த வயசுல பள்ளிக்கூடத்துக்கு போனால் நல்லா இருக்கும், என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 5வது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 5th standard வரைக்கும் அந்த குழந்தை படிக்கிறது படிக்கட்டும். அப்பயே போட்டு நீங்கள் நெரிக்கக்கூடாது. ஒரு 6வது போகும்போது நம்ம குழந்தை வந்து இதை படித்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு வரும். என்ன மாதிரி எண்ணங்கள்? ஒரு டாக்டராகவோ ஒரு இன்ஜினியராகவோ இல்லை அயல்நாடு போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தாட் நிறையா பேர்த்துக்கு இருக்குது. அந்த மாதிரி நம்ம குழந்தைக்கு எது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம அதை யோசிப்போம். அப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பையன் ஒரு 10 வயசு 11 வயசு பக்கமாக வந்திருப்பான். அப்போ அவங்ககிட்ட நீங்கள் சொல்லலாம், கண்ணு என்ன படிக்கிற அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்து ஏதோ சும்மா ஒரு அரை கனவோடு இருப்பான். அந்த வயசுல ஒன்றும் பெரிய கனவுலாம் இருக்காது. அப்போ நீங்கள் ஒரு ஜோசியரை, நல்ல ஜோசியராக பார்த்து பையனுடைய படிப்பு எப்படி இருக்குது, மேல் படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மேல் படிப்பு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா பொதுவாக 5ஆம் இடத்தை பார்த்தோம்னா நமக்கு மிக தெளிவாக தெரியும் எந்த சப்ஜெக்டை பையன் படிக்க வச்சா சிறப்பாக படிப்பான். போஸ்ட் பண்ணாமே படிக்க வைக்கலாம். நீங்கள் வந்து அவனை டாக்டராகணும்னு சொல்ல வேணாம், இன்ஜினியர் ஆகணும்னு சொல்ல வேணாம், வக்கீல் ஆகணும்னு சொல்ல வேணாம். எந்த துறையோ அவனே தேர்ந்தெடுப்பான். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம இயேசுநாதர் அவர்களுக்கு கன்னி லக்னம், 7ல் குரு. அவர் இல்வாழ்க்கையில் வந்து அவ்வளோ சிறப்புன்னு நம்ம சொல்ல முடியாது, சிறப்பு இல்லை. மனிதனுக்கு வந்து மனப்பூர்வமான வந்து ஆசீர்வாதம், ஒரு கடவுளாக வந்து அவர் மாறியவர். அப்படி மாறும்போது மனிதனுடைய சகல விதமான கஷ்டத்தையும் தீர்க்கக்கூடியவராக இருந்தார் இல்லையா? அதே மாதிரி எம்ஜிஆருக்கு பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம் அப்படிங்கும்போது 7ஆம் வீட்டில் குருவும் சந்திரனும் இருப்பாங்க. குரு சந்திர யோகம் பெற்றவர். கிட்டத்தட்ட எம்ஜிஆர் கூட கடவுள் மாதிரி தான். தாங்கிட்ட வந்து யார் எது கேட்ட போதும் இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்து உதவி இருக்கிறார். அப்போ வந்து என்னக்கிட்ட இல்லைன்ற சொல்லே இல்லாமல் அவர் உதவி செஞ்சிருக்கிறார் அப்படின்னு நம்ம பல பேர்த்துக்கிட்ட நம்ம பார்க்குறோம். இப்போ பல பேர்த்துடைய வாழ்க்கையில் வந்து அவர் வந்து யார் போனாலும் உணவு போட்டு தான் அனுப்புவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ சாப்பாட்டு குறையில்லாமல் மனிதன் வாழணும் அப்படின்னா அவன் ஆன்மா சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி இந்த 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா, எம்ஜிஆருக்கு கூட அந்த 7ஆம் இடத்துல குரு பகவான் இருந்ததுனால அதான் நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, காரகோ பாவனாஸ்தி, 7க்குரிய குரு 7ஆம் வீட்டில் இருந்ததுனால தான் அவருக்கு வந்து பார்த்தா 3 தாரங்கள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்தது. அதுவே நல்ல ஸ்தானத்தில் இருந்துருந்துச்சு, குரு எங்கேயாவது மறைஞ்சு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் ஒரே தாரத்தோட வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் சிறப்பாக வாழ்ந்திருப்பார். அந்த மாதிரி 7ஆம் வீட்டில் குரு இருக்கக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த மனைவி இடத்துல மிகப்பெரிய அட்ராக்ஷன் அப்படிங்கிறது இருக்காது. இவங்க இருப்பாங்க, ஆனால் அந்த எதிராளி இருக்க மாட்டாங்க. மனைவியோ அல்லது கணவனோ அந்த மாதிரி மாறி இருக்கும்போது அந்த உறவுகள் வந்து குறைபட்டுடும். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் வழிபாடு அந்த மூலிகையில் நீங்கள் இது பண்ணி, இப்போ வந்து சித்தர்கள் அதெல்லாம் சொல்லி வச்சுருக்கிறாங்க. அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு வாழ்க்கை எவ்வளோதான் கிரகம் கெட்டு போயிருந்தாலும் நம்ம கடவுள் இந்த மாதிரி வழிபாடு செய்யும்போது நாளும் எதுவும் பண்ணாது, கோளும் எதுவும் பண்ணாது. ஆக இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது, கடவுள் வழிபாடு செய்யும்போது மனத்தோய்வோடும் சிறப்பாக இருக்கலாம். சரி, பையனுக்கு என்ன தொழில் அமைச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. இப்போ பையனுக்கு என்ன தொழில் செஞ்சு அமைச்சு கொடுக்கலாம் அப்படிங்கும்போது, இப்போ நான் சொன்ன மாதிரி 10ஆம் வீட்டில் ராகு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால் மெடிசன் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட தொழிலெலாம் பையனுக்கு ரொம்ப இதுவாக கூட வரும். அந்த மாதிரி அந்த படிப்பு படிக்க வைக்கலாம். அதற்கான வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். சரி, வெளிநாடு போவானா? கண்டிப்பாக போவான். அப்போ வந்து அந்த ஜோசியரை நான் நீங்கள் கேட்கும்போது இவனுக்கு வெளிநாடு யோகம் இருக்குதான்னு கேட்பீங்க. அவர் இருக்குதுன்னு சொல்லி சொன்னார்னா அதற்கான படிப்பை நீங்கள் படிக்க வைக்கலாம். அப்போ சிறப்பாக இருக்கும்.
அடுத்த கட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லா வீடு கட்டி சிறப்பாக சந்ததி வளருமா அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது சந்ததி வளரும், குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அந்த ஜோசியர் சொல்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவன் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் எந்த குறையும் இல்லாமல் சிறப்பாக வாழ்வான். அப்போ அதுக்கு என்ன கடவுள் வழிபாடு பண்ணலாம் நீங்கள் அடுத்து கேட்கக்கூடியது அப்படின்னா, வருஷ வருஷம் ஒரு முறை, வருடம் ஒரு முறை உங்கள் குலதெய்வத்தை விடாமல் கும்பிட்டு வரணும். மற்ற கிரகங்கள் எப்படி கெட்டிருந்தாலும் நம்ம குலதெய்வம் நம்மளை காப்பாற்றும். அதுக்கு அடுத்த கட்டம் பண வரவு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த பணம் தானே எல்லாத்தையோட முக்கியம். நீங்கள் எவ்வளவு சொன்னாலும் பணம் வந்து மிக மிக இன்றியமையாத ஒன்றாக போயிடுச்சு உலகத்தில். இப்போ பணத்தை எவ்வளோ சம்பாதிப்பான் நம்ம பையன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவனுக்கு 4 கூடிய கிரகமும் 5 கூடிய கிரகமும் சேர்ந்து கேந்திரம் திரிகோணத்தில் இருந்ததுன்னா பையன் வந்து கோடிக்கணக்கான அளவுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பையன் நல்லா வாய் பேசுவான்பா, 2ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்குது, அதனால் இந்த பையனை வந்து நீங்கள் வக்கீலுக்கு படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் மிக அற்புதமாக உட்கார்ந்துருக்குது. புதன் வந்து திரிகோணம் ஏறி இருக்கிறார், அல்லது குரு திரிகோணம் ஏறி இருக்கிறார். அதனால் இந்த பையனை வந்து நீங்கள் ஒரு மருத்துவர் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இல்லது வந்து ஒரு ஆசிரியர் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவன் மருத்துவர் ஆனாலும் டீச்சராகவே ஒர்க் பண்ணுவான். மருத்துவக் கல்லூரியில் கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவான். அதற்கான வாய்ப்பெல்லாம் மிக அற்புதமாக அமையும். அதே மாதிரி பொதுவாக வந்து 10ஆம் வீட்டை பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் வீட்டு கிரகம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, 10ஆம் வீட்டு கிரகம் வந்து இந்த sukran உம் புதனும் சேர்ந்து இருந்தால் உங்களுக்கு நல்ல கலை சம்மந்தப்பட்ட தொழில், நாட்டு சங்கீதமோ கர்நாடக சங்கீதமோ மேல்நாட்டு சங்கீதமோ இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக வரும். அதோட 2 கூடியவரும் சேர்ந்து இருந்தால் மிக அற்புதமாக வரும். இதெல்லாம் சேர்ந்து பார்க்கப்போ பையனை வந்து ஸோ இதுக்கு தம்ப தகுதி பண்ணலாம் அப்படிங்கும்போது இது பார்ட் டைம் தான். நான் சொன்னது வந்து சங்கீதம் வந்து பார்ட் டைமாக பையனுக்கு சொல்லித்தரலாமே தவிர, அது பிற்காலத்தில் அவன் கிரக திசாபுத்தி சிறப்பாக இருந்துச்சுன்னா அவன் மிகப்பெரிய ஆளாக வந்து வாழ்க்கையில் வருவான். இப்படி நம்ம ஜோசியரை பார்க்கும்போது பையன் கல்யாணம் எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இப்போ வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பொதுவாக 7ஆம் அதிபதி நல்ல நிலையில் இருந்தால் சிறப்பு. அதே மாதிரி நீங்கள் நல்ல தாரத்தை நல்ல பையனுக்கு நல்ல துணையாக அல்லது பொண்ணுக்கு நல்ல துணையாக அமைச்சு கொடுத்துட்டீங்கனாலும் அவங்க வாழ்க்கையில் நல்லபடியாக பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். நல்ல உயர்ந்த பதவியில் இருப்பாங்க.
அப்போ நம்ம வாழ்க்கையில் அமைச்சு கொடுக்கறது தான். ஒரு பெண் வந்து சந்தோஷமாகவே இருக்கணும்னா கணவன் வந்து நிறைய சம்பாதிக்கணும். அப்போ அந்த மாதிரி ஜாதகம், இந்த ஜாதகம் இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம ஜோசியரை கேட்கணும். அவர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஜாதகத்தை நம்ம கண்டிப்பாக போடலாம். இப்போ வாழ்க்கையில் வந்து வாழ்க்கை தரம் வந்து படிப்படியான உயர்வும் சிறப்புமா இருக்கும். ஆகவே இப்போ எப்படி நம்ம ஒரு ஜாதகம் பார்க்கலாம், எப்படி நம்ம வந்து நம்ம குழந்தையுடைய வாழ்க்கையை மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஆக இதை கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்து செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்கள் குழந்தைங்களாம் அமோகமாக எல்லா செல்வமும் பெற்று சிறப்பாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.